இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால உங்களுக்கு என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். இந்த உயிர்த்தெழுந்த நாளிலும் உங்களை மீண்டுமா இந்த வீடியோ வழியில சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த நாளிலையும் நம்ம இந்த உயிர்த்தெழுந்த நாளுதுமா ஒரு ஈஸ்டர் ஸ்பெஷல் வேடை தான் கேட்க போறோம். வார்த்தை என்ன பண்ணா, அந்த பெரிய கல் அப்படின்ற ஒரு வார்த்தை. அந்த ஆண்டவரை சிலுவையில் அரைஞ்சி அதுக்கப்புறம் அவரை கல்லறையில அடக்கம் பண்ணதுக்கு அப்புறம் வரைக்கும் எல்லாருக்குமே தெரியும். மேக்சிமம் இந்த வீடியோ பார்க்கறதுல கிறிஸ்டின்ஸா இருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இல்ல எனக்கு இந்த கதை தெரியாது அப்படின்னா வேதத்தை வாசிங்க, வேதத்துல இருக்கு. நான் அதுல இருந்து ஒரு சின்ன விஷயத்தை மட்டும் தான் இப்போ உங்களுக்கு சொல்ல போறேன். இந்த தலைப்பை வச்சு ஒரு சின்ன கருத்தை மட்டும் சொல்ல ஆயத்தப்படுறேன் உங்ககிட்ட. அந்த பெரிய கல், இந்த வசனம் எதுல இருக்கு அப்படின்னா மார்க் பதினாறு மூன்றாம் வசனத்துல இருந்து நான்காம் வசனம் வரைக்கும் நம்ம வாசிச்சு பார்த்தோம்னா அதுல என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, கல்லறையின் வாசல் இருக்கிற கல்லை நமக்காக எவன் புரட்டி தள்ளுவான் என்று ஒருவரோடு ஒருவர் சொல்லி கொண்டார்கள். அந்த கல் மிகவும் பெரிதாய் இருந்தது. அவர்கள் ஏறிட்டு பார்க்கிற போது அது தள்ளப்பட்டிருக்கிறதை கண்டார்கள். இந்த வசனம் மார்க் பதினாறு மூணு நாள்ல இருக்கு. இதோட ஸ்டோரி அப்படி என்னன்னா, ஆஹ் இயேசு சிலுவையில மரிச்சதுக்கு அப்புறம் யோசேப்புன்றவன் அவனுக்கு வேங்கின அந்த இடத்துல ஆண்டவரை கொண்டு வந்து அடக்கம் பண்ணி ஒரு கல்லை புரட்டி அந்த வாசலை அடைச்சிடுறான். ஆனா கர்த்தருடைய சித்தப்படி அவர் உரைத்த தீர்க்க தரிசனப்படி மூன்றாம் நாள் கர்த்தர் நமக்காக எல்லாவற்றிலும் பாவத்தை வென்று உயிர்த்தெழுந்திருக்கிறாரு. இதை நீங்க விசுவாசிக்கிறீங்களா? முதல்ல விசுவாசிங்க. கர்த்தர் நமக்காக உயிர்த்தெழுந்த தேவன். இந்த உயிர்த்தெழுந்த நாளிலும் உங்க கூட பேச வேண்டிய வார்த்தை இதுதான். உங்களோட வாழ்க்கையில இதே மாரி ஒரு மிகப்பெரிய கல் அடப்பட்டிருக்கு, உங்களுடைய வழிகள்ல ஏதோ ஒரு தடை இருக்கு, உங்க வழிகள்ல ஏதோ ஒரு கல் அடைச்சிருக்கு அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா, இந்த கல்லை புரட்டக்கூடிய வல்லமை உள்ள தூதர்ல கர்த்தர் அனுப்புனார்னா, உங்க இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க உங்களோட வாழ்க்கையில ஏதோ ஒரு விஷயத்துல தடையா ஒரு கல் நிக்குது அப்படின்னா அந்த கல்லை கர்த்தர் இப்ப புரட்டி போட வல்லவரா இருக்கிறாரு. விசுவாசிச்சு இந்த உயிர்த்தெழுதல் நாளுதுமா கர்த்தர்கிட்ட கேளுங்க, ஆண்டவரே நீர் உயிர்த்தெழுந்தது உண்மை, நீர் எனக்காக உயிர்த்தெழுந்தீர், நீர் எனக்காக அடிக்கப்பட்டீர், நீர் எனக்காக மரித்தீர், மீண்டும் மூன்றாம் நாளுமா உயிர்த்தெழுந்திருக்கிறீர், இப்பொழுதும் என் வாழ்க்கையில் உயிர்த்தெழுங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையில உயிர்த்தெழ வல்லவரா இருக்கிறார். இந்த கல்லை பாருங்களேன், யோசேப்பு அப்படின்ற ஒரு சாதாரண மனுஷன் தான், கர்த்தருடைய சீசன் என்ன பண்றான் அப்படின்னு போட்டிருக்கு. அவன் மனுஷன் தான் இருந்தாலும் அவன் என்ன பண்றான், கல்லை தூக்கி அடைச்சிட்டான். உங்க வாழ்க்கையில இன்னைக்கு ஏதோ ஒரு மனிதர்களால ஒரு கல்லை வச்சு அடைக்கப்பட்டிருக்கு அப்படின்னா ஆண்டவர் சொல்றாரு, அன்னைக்கு ரெண்டு தூதர்ல வச்சு அவர் கல்லறையை யாருமே அடைக்க முடியல. ஒரு தூதரை ரெண்டு தூதர்ல வச்சு அந்த கல்லை புரட்டி போட்டவர் இன்னைக்கு உங்க வாழ்க்கையில தடையா நிக்கிற அந்த பெரிய கல்லை ஆண்டவர் புரட்டி போட வல்லவரா இருக்கிறார். விசுவாசிக்கிறீங்களா? விசுவாசிச்சு இந்த வசனத்தின்படி நீங்க கேட்கிற ஒரே ஒரு விஷயம்தான், என் ஆண்டவர் உயிர்த்தெழுந்திருக்கிறாரு, என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார் என்றதை விசுவாசிங்கன்னா, இன்னைக்கு நீங்க விசுவாசிச்சு, ஆண்டவரே நீங்க எனக்குள்ள உயிர்த்தெழுந்திருக்க, எனக்குள்ளேயும் உயிர்த்தெழுங்க, நீங்க வல்லமையான தேவன், நீர் எனக்காக ரத்தம் சிந்தினீர், நீர் எனக்காக மரித்தீர், இப்பொழுதும் உயிர்த்தெழுகிறீர், இந்த உயிர்த்தெழுந்த நாள்ல எனக்குள்ள உயிர்த்தெழுங்கன்னு சொன்னீங்கன்னா ஆண்டவர் உங்களுக்குள்ள உயிர்த்தெழ வல்லவராக இருக்கிறார். மறுபடியும் சொல்றேன், உங்க வாழ்க்கையில தடையா இருக்கிற அந்த பெரிய கல்லை கர்த்தர் புரட்டி போட போறார் இன்னையோட. நீங்க விசுவாசிச்சு ஜெபம் பண்ணுங்க. இந்த வார்த்தையை கேட்டா உங்களை கர்த்தர் ஆசீர்வதிக்கட்டும். உங்களுக்காக நான் ஒரே ஒரு நிமிஷம் இப்ப ஜெபிக்க போறேன். என் கூட நின்று நீங்க ஜெபிக்கலாம். அன்பின் பரலோக தகப்பனே, இந்த வேளையில அப்பா அந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க ஒவ்வொரு பிள்ளைகள் வாழ்க்கையில எந்த ஒரு பெரிய கல் தடையாய் அடைபட்டு வாசலை அடைக்கிறதோ அந்த கல்லை இப்போ கர்த்ததாமே நீர் இப்பொழுதே அக அகற்றி விடுவீராக. இயேசுவின் நாமத்தினால் அந்த கல் அகன்று போகட்டும். இப்பொழுதே அந்த கல் அடைக்கப்பட்ட வழிகள் இப்பொழுதே திறக்கப்படுவதாக இயேசுவின் நாமத்தினால. கர்த்தாவே, நீர் இன்று எங்களுக்காக அப்பா உம்முடைய ரத்தத்தை சிந்தி மரித்து உயிர்த்தெழுந்திருக்கிறீர். ஆனாலும் எங்களுடைய வாழ்க்கையில அப்பா சில பாவங்களும் சில குற்றைகள் காணப்படுகிறது அப்பா. மீண்டுமா எங்களுடைய ரத்தத்தை எங்களுக்காக அப்பா எங்கள் மேல் ஊற்றி இப்பொழுது எங்க அப்பா எங்களுடைய வாழ்க்கையில உயிர்த்தெழ செய்யுங்கப்பா. ஒரு ரட்சிப்பின் வாழ்க்கையில உயிர்த்தெழ செய்யுங்க, ஒரு ஆவியின் வாழ்க்கையில உயிர்த்தெழ செய்யுங்கப்பா. உம்முடைய ஆசீர்வாதம் உம்முடைய உயிர்த்தெழுதல் யாவும் எங்களோடு இருந்தது நாள் முழுவதும் அப்பா. இந்த நாள் முழுவதும் மட்டுமல்ல, எங்களுடைய வாழ்க்கை உம்முடைய வருகை மட்டும் அப்பா இருந்து வழி நடத்தும் கர்த்தர் எங்களுடைய வாழ்க்கையில அடைபட்டிருக்க வாசலுடைய கற்களை நீ புரட்டி போடும் அப்பா. நீர் ஒரு புரட்டி போடுகிற ஒரு ஆசீர்வாதத்தை இப்பொழுதே தந்து கொண்டிருப்பதாக உமக்கு நன்றி செலுத்துகிறேன். நீர் எங்கள் வாழ்க்கையில இருக்கிற கற்களை அப்பா நீர் அகற்றி விட்டு கொண்டிருக்கிற அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன். கர்த்தர் தாமே இந்த ஜெபத்தை கேட்டு எங்களுக்கு பதில் தருவீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால ஜெபிக்கிறேன். ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. அது மட்டும் இல்ல, இந்த வீடியோவோட கீழே டிஸ்கிரிப்ஷன்ல வாட்ஸ்அப் ப்ரேயர் ரிக்வெஸ்ட் குரூப் அப்படின்ற ஒரு லிங்க் ஒன்று நாங்கள் சென்ட் பண்றோம். உங்களுக்கோ உங்க கூட இருக்கவங்களுக்கோ ஏதாவது ஒரு ப்ரேயர் பண்ணணும், இல்ல எமர்ஜென்சியா ஏதாவது ஒரு காரியத்துக்கு ப்ரேயர் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க அந்த குரூப்ல ஜாயின் பண்ணி உங்களோட ப்ரேயர் ரிக்வெஸ்ட்டை வாய்ஸாவோ இல்ல டைப் பண்ணி கூட போடலாம். இல்ல எனக்கு அப்படி சொல்ல முடியல அப்படின்னாலும் அதுல ரெண்டு நம்பர் இருக்கு, கீழே ரெண்டு நம்பர் கொடுக்குறோம். அந்த நம்பருக்கு நீங்க twenty four hours into seven எப்பனாலும் கால் பண்ணி ஜெபிச்சுக்கலாம். இது உங்களுக்காக நாங்க வச்சிருக்கோம். நீங்க விசுவாசி இந்த குரூப்ல உங்களுடைய ப்ரேயர் ரிக்வெஸ்ட் போடுங்க. ஜெபிக்கிறதுக்கு எங்களோட டீம் ஆயத்தமா இருக்கு. இது வரைக்கும் சாட்சி இப்ப சொல்லணும்னு யாராவது விருப்பப்பட்டீங்க அப்படின்னா உங்களுடைய சாட்சிகளை நீங்க வீடியோ வழிகளா எங்களோட வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்க சென்ட் பண்ணலாம். இல்லை என்றாலும் உங்களுடைய சாட்சிகளை வாய்ஸ் மூலயமா எங்களுக்கு சென்ட் பண்ணுங்க. நாங்க அதை எடுக்க தயாரா இருக்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.